ஓகே, நம்ம லாபத்தை கூட்டணும், நம்ம லாபத்தை பெருக்கணும் தான் உள்ளே போகிறோம். ஆனால் உண்மையில யார் லாபத்தை கூட்டினதுன்னு பார்த்தோம்னா, அவர் சொன்ன மாதிரி அவன் 200 பேர் உட்கார வச்சான் பார்த்தீங்களா, அவன் தான் லாபத்தை கூட்டிட்டான். அவன் நீங்கள் சொன்ன ப்ராஃபிட் 500% ப்ராஃபிட்டை அவன் வந்து இந்த மாதிரி ஆட்கள் உள்ள வர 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 படிக்க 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 ஆட்களை ஆடு மாடு சந்த மாதிரி மேய்ச்சி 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 அவன் ப்ராஃபிட் பார்த்துட்டே இருக்கான். பட் லாபத்தை வெறும் வாயில தான் நீங்கள் பார்க்குறீங்களே தவிர வாழ்க்கையில் பார்க்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் பார்க்க முடியாது. நீங்கள் லாபம் சம்பாதிக்கலாம் போய் உட்காரலாம், அவன் லாபம் சம்பாதிக்க வைக்க தான் நீங்கள் ஓடுறீங்க. உங்கள் லட்சியம் கனவுங்கிற மாதிரி தான் அவனுக்கு ஒரு லட்சியம் இருக்குது, அவனுக்கு ஒரு கனவு, அவனும் வீடு வாங்கணும் கனவு கண்டிட்டான். என்ன எக்ஸ்போர்ட் பண்ணி கனவு சாதிக்கலாம்னு நினச்ச இடத்துல அவனால் பண்ண முடியலன்னா அவன் ட்ரைனிங்ல வந்துட்டான். அவ்வளோதான் விஷயம் அது. இப்போ முக்கால்வாசி பேர் ட்ரைனிங் இன்றைக்கி பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, அவன் கம்பெனி பேர் வாங்கி நீங்கள் போய் பாருங்கள், இன்றைக்கி எக்ஸ்போர்ட்டில் அவன் பேரே இருக்காது, அவன் லிஸ்ட்டில் இருக்க மாட்டான். லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆனாலும் உட்காந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவன் லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, கவர்மெண்ட் பிளாக் பண்ணிருச்சு, அவனும் உட்காந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கான். ஆனால் பேசும்போது சொல்லும் போது காட்டும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய படங்கள் காட்டுவாங்க. இன்றைக்கி ஒரு கண்டெய்னரை ஏற்றுற மாதிரி லோட் காட்டுறது வந்து பெரிய மேட்ரு கிடையாது. இன்றைக்கி அவார்டு வாங்குற மாதிரி இன்றைக்கி காசு கொடுத்தா வாங்கிட்டு இன்றைக்கி போஸ்ட் கொடுக்குறது பெரிய மேட்ரு கிடையாது. எவ்வளவு அறிவு கற்பிக்கப்படுது, எவ்வளோ அனுபவங்கள் பகிர்ந்துக்கப்படுதுங்கிறது தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஒரு இடத்துல ஆசை காட்டுறது மட்டுமே கிடையாது.
இங்கே இருக்க எவன் பேச்சையும் கேட்கறதுக்கு எவனுக்கும் நேரம் இல்லை. உங்களுக்கெல்லாம் உங்கள் வாழ்க்கை உங்கள் சந்தோஷம் தான் முக்கியமே தவிர அடுத்தவன் கேடு கேட்டு போனாலும் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லை.